வணக்கம். இந்த வீடியோவில் மனிதர்களுடைய இரண்டு வித நிலைகளை பார்க்கலாம். ஒன்று அகங்கார நிலை, மற்றொன்று விழிப்புணர்வு நிலை. அகங்கார நிலையில் இந்த உலகை தனக்கு ஒரு அந்நியமாக பார்க்கிறார்கள். ஆகையால் அளவுக்கு அதிகமான சொத்துக்கள், பணம், பதவி மற்றும் ஆடம்பர பொருட்கள் இருந்தும் மேலும் அடைய வேண்டும் என்ற ஏக்கத்தில் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள். இவைகள் இல்லாதவர்கள் தானும் அடைய வேண்டும் என்ற ஆசையில் துன்பத்தில் இருக்கின்றார்கள். விழிப்புணர்வு நிலையில் எப்போதும் மனிதன் ஆனந்தமாக இருக்கின்றான். ஏனென்றால் இந்த உலகை தனக்கு ஒரு இசைவாக பார்க்கிறான். எல்லா உயிர்களையும் தன் உயிராய் உணர்ந்து வாழ்வதால் எப்போதும் அமைதியாக அன்பாக வாழ்கிறான். இந்த விழிப்புணர்வு நிலையை அடைய நான் ஒவ்வொருவரும் பத்து நிமிடம் கண்டிப்பாக நாம் தியானம் செய்ய வேண்டும். நன்றி.
Thanks for watching. Please share and subscribe.